அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை, சிலர் அவசரப்பட்டு எல்லா முடிவுகளையும் எடுத்துவிட்டு பின்பு அதை நினைத்து வருத்தப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய அவசியத்தை உணர வேண்டும். அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் ஒரு கதை மூலம் காண்போம். ஒரு ஊரில் வாழ்ந்து வந்த ஒரு வயதான அரசர் எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்வார். அவர் பல வருடங்களாக பாசமாக நம்பிக்கையாக ஒரு கிளியை வளர்த்து வந்தார். ஒரு நாள் அந்த கிளி அரசரிடம், அரசே, நான் போய் என் பெற்றோரை பார்த்துவிட்டு கொஞ்ச நாளில் திரும்பி வந்து விடுகிறேன் என்று அனுமதி கேட்டது. அரசரும் பிரிய மனமில்லாமல் சரி என்று ஒப்புக்கொண்டு கிளியை அனுப்பி வைத்தார். கிளி பல காடுகளை தாண்டி அதனுடைய பெற்றோரை பார்த்தது. பிறகு திரும்பி வரும்போது அதனுடைய பெற்றோர் அதற்கு ஒரு கனியை கொடுத்து, இந்த கனியை சாப்பிட்டால் நீ நீண்ட காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ்வாய் என்று கொடுத்தனர். ஆனால் அது தன் அரசர் சாப்பிட்டால் அவர் நோய் நொடி இல்லாமல் குணமாக இளமையாக மாறிவிடுவார் என்று நினைத்து அதை அரசருக்கு கொண்டு போக நினைத்தது. கிளியும் அந்த பழத்தை எடுத்துக்கொண்டு வந்தது. வரும் வழியில் மிகவும் களைப்பானதால் அந்த பழத்தை கீழே வைத்துவிட்டு ஒரு மரத்தடியில் படுத்து ஓய்வெடுத்தது. அந்த சமயம் அங்கே வந்த ஒரு விஷப்பாம்பு பழத்தை கடித்துவிட்டு போய்விடுகிறது. இது எதுவும் தெரியாத கிளி அரசரை சந்தித்து அந்த பழத்தை சாப்பிடச் சொல்கிறது. ஆனால் அரசரின் மந்திரிகளோ சாப்பிடுவதற்கு முன் இதை சோதித்து பாருங்கள் என்று கூறுகின்றனர். உடனே அரசர், இல்லை, எனக்கு கிளியின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று கூற, ஆனால் அங்கிருந்த மந்திரிகள், இல்லை அரசே, இதை சோதித்து பாருங்கள் என்று திரும்பவும் கூற, சரி என்று அந்த பழத்தை ஒரு காவலாளிக்கு சாப்பிடச் சொல்லி கொடுக்கின்றனர். அதை சாப்பிட்ட காவலாளி இறந்து விடுகிறார். இதை பார்த்த அரசர் கோபத்தில் அந்த கிளியை கொன்று விடுகிறார். அந்த பழத்தையும் அரண்மனைக்கு வெளியே தூக்கி போட்டு மண்ணில் புதையுங்கள் என்று கூறுகிறார். சில வருடங்களில் அந்த மரம் பெரிய மரமாக வளர்ந்து அதில் நிறைய பழங்களும் காய்த்தது. இதை பார்த்த அரசர், இதை யாரும் சாப்பிட்டு விடாதீர்கள், இது ஒரு விஷமுள்ள பழம் என்று எச்சரிக்கையும் கொடுக்கிறார். ஆனால் ஒரு நாள் ஒரு வயதான முதியவர் வாழ தெம்பில்லாமல் தன் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று எண்ணி அந்த பழத்தை சாப்பிடுகின்றனர். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அந்த முதியவர் இளமையாக வாலிபராக மாறிவிடுகிறார். இந்த செய்தி அந்த ஊர் முழுக்க தீயாக பரவ, இதை கேட்ட அரசரும் நம்மீது உண்மையான அக்கறை வைத்திருந்த கிளியை
வெட்டி கொன்றுவிட்டேனே என்று எண்ணி மனம் வருந்துகிறார் அரசர். இந்த கதையில் வந்தது போல கோபத்தில் எடுக்கும் முடிவுகள் தவறாக முடிகின்றன. என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம Kutty_story சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.